அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் நவகிரக பரிகாரங்கள் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சூரிய தசை பார்க்க போகிறோம். சூரிய தசை நடப்பவர்களுக்கும் சூரிய தசை பாதகம் பண்ண பண்ணுறவங்களுக்கும் என்ன பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போகிறோம். சூரியனால் தோஷம் ஏற்பட்டாலோ இல்லை பாதகத்தை ஏற்படுத்தினாலோ மஞ்சள் நிற வேஷ்டி துண்டு கோதுமை தானம் செய்ய நல்லது. கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. சூரிய நமஸ்காரம் செய்யலாம். சூரிய காயத்ரி ஜபம் பண்ணவும். ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் செய்யவும். பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட நல்லது. அதுக்கப்புறம் சந்திரன். சந்திர தசை நடப்பவர்கள் சந்திர திசை பாதகத்தை ஏற்படுத்தினால் திங்கட்கிழமை அன்று சோமவார விரதம் இருந்து அன்று மாலையில் அருகிலுள்ள சிவன் கோவிலில் அம்பாள் சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. வெள்ளை வேஷ்டி வெள்ளை வேஷ்டி தயிர் சாதம், நெல் இவற்றை தானம் செய்யவும். பௌர்ணமி அன்று ஏதாவது அம்மன் சன்னதியில் பால் அபிஷேகம் செய்து பால் கல்கண்டு பொங்கல் வைத்து வழிபடவும். அமாவாசைக்கு பிறகு மூன்றாம் பிறை அன்று சந்திர தரிசனம் செய்ய நல்லது. கும்பகோணம் அருகிலுள்ள திங்கனூர் திங்கனூர் திங்களூருக்கும் திருப்பதிக்கும் சென்று வர சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் செவ்வாய் செவ்வாய் தசை நடக்கும்போது செவ்வாயினால் திருமண தாமதம் ஏற்பட்டாலோ செவ்வாய் தோஷம் இருந்தாலோ செவ்வாய் அன்று ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கி வழிபட நல்லது. துவரம் பருப்பு, சிகப்பு சேலை, ரவிக்கை, மஞ்சள் கயிறு இவற்றை சுமங்கலிக்கு தானம் செய்யவும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்து விரதம் இருப்பது நல்லது. மாயவரம் அருகில் உள்ள வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்தாலும் பழனிக்கு சென்று முருகனை வழிபட்டாலும் தோஷம் நீங்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதன் புதன் தசை நடந்தால் புதனால் பாதிப்பு ஏற்பட்டாலும் புதன்கிழமை அன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது உத்தமம். பாசி பருப்பு தானம் செய்யவும். சீர்காழி அருகில் உள்ள திருவெண்காடு என்ற ஊருக்கு சென்று புதனை வழிபட்டாலும் நல்லது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று சொக்கநாதரை வழிபட்டாலும் நல்லது. அதுக்கப்புறம் குருதசை குருதசை நடப்பவர்கள் பு புத்திரகாரன் புத்தகா புத்திரகாரகன் நீச்சமானாலும் குழந்தை இல்லாவிட்டாலும் ஐந்தில் குரு குரு இருந்து பாவசாதி என்றபடி குழந்தை இல்லாவிட்டாலும் வேறு பாதிப்புகள் குருதசையில் ஏற்பட்டாலும் வியாழக்கிழமையன்று கொண்டை கடலை சுண்டல் வைத்து தட்சிணாமூர்த்திக்கு பொன்னிற வஸ்திரம் சாற்றி முல்லை பூவால் அர்ச்சனை செய்வது உத்தமம். குருஸ்தலமான திருச்செந்தூர் சென்று அங்கு எழுந்தருளியுள்ள பாலசுப்பிரமணியரை வழிபட நல்லது. கும்பகோணம் அருகிலுள்ள ஆலங்குடி சென்று வழிபட உத்தமம். செங்கோட்டை அருகிலுள்ள புளியோரை என்ற ஊரிலும், தஞ்சாவூர் அருகிலுள்ள தீட்டை என்ற ஊரிலும், திருப்பத்தூர் அருகிலுள்ள பட்டமங்கலம் என்ற ஊருக்கு சென்று அஷ்டமா சித்தி தட்சிணாமூர்த்தியும் வழிபட நல்லது. அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து சுக்கிரதசை நடப்பவர்கள் சுக்கிர நீச்சம் பெற்றாலும் இளம் வயதில் சுக்கிரதசை நடப்பவர்களும் வெள்ளை மொச்சை வெண்பட்டு தானம் செய்து செய்வது சிறப்பு. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு தாமரை நூலால் திரியினால் தீபம் நெய் தீபம் ஏற்ற உத்தமம். வள்ளி திருமணம் பாராயணம் செய்ய உத்தமம். கும்பகோணம் அருகிலுள்ள கஞ்சனூர் சென்று சுக்கிரனை வழிபட உத்தமம். ஸ்ரீரங்கம் சென்று நங்க ரங்கநாதர் ரங்கநாயகியை தரிசிப்பதும் திருச்செந்தூரில் உள்ள வள்ளி குகையில் அர்ச்சனை செய்ய உத்தமம். அதுக்கப்புறம் சனி தசை. சனி தசை நடக்கும்போதும் ஏழரை சனி அஷ்டமத்து சனி நடக்கும்போதும் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து குளி குளித்து எள் சாதம் காக்கைக்கு அளிப்பது சிறந்தது. ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றலாம். ஆஞ்சநேயரை வழிபடுவது உத்தமம். நல புராணம் படிப்பது சிறந்தது. தேனி அருகிலுள்ள கூச்சனூர் சென்று சனி பகவானை வழிபட்டால் கடுமையான பாதிப்பு குறையும். காரைக்கால் அருகில் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபட்டு நேரே வீட்டுக்கு செல்வதும் நல்லது. ராகு திசை. ராகு திசை கடுமையான பாதித்தாலோ ராகுவால் புத்திரதோஷம் ஏற்பட்டாலோ செவ்வாய்க்கிழமை அஷ்டமி பௌர்ணமி அமாவாசையில் துர்க்கைக்கு துர்க்கை காளியை வழிபட உத்தமம். உளுந்து புளியோதரை தயிர் சாதம் தானம் செய்வது நன்மையாகும். கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் பால் அபிஷேகம் செய்ய உத்தமம். கேது தசை கேது அடுத்தது கேது தசையால் பாதிக்கப்பட்டவர் திங்கட்கிழமை தோறும் சண்டிகேஸ்வரை வழிபட உத்தமம். தினமும் விநாயகரை வழிபட்டு காரியங்களை ஆரம்பிக்கவும். திருப்பதி அருகிலுள்ள காளகஸ்தி சென்று வரலாம். கும்பகோணம் அருகிலுள்ள கீழ்பெரும்பலம் சென்று கேதுவை வழிபடுவது ரொம்ப நல்லது.